இதுதான் razr sixty Pro வர பாக்ஸ். Motorola எனக்கு Pantone lightest sky colour அனுப்பிச்சிருக்காங்க இந்த தடவை. ஸோ ஃபீல்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இதை கொஞ்சம் புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனிவேஸ், பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே மேலே இந்த இன்சர்ட் இருக்குது. இதில் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. லைக் அந்த சிம் இஜெக்டர் டூல், ஒரு quick start guide, safety information booklet, அப்புறம் ப்ரொடெக்டிவ் கேஸ். இது நம்ம ஃபோன் கலரோட கலர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம razr sixtyக்கு வருவோம். அந்த ப்ரொடெக்டிவ் ரேப்லேருந்து ரிமூவ் பண்ணலாம். இந்த பேக் இது ஒரு அசிட்டேட் ஃபினிஷ், கொஞ்சம் ஸ்மூத்தாக மார்பிள் மாதிரி ஃபீல் இருக்குது. இதுதான் முதல் தடவையாக இது ஒரு ஃப்ளிப் ஃபோனில் இந்தியாவில் பார்க்குறோம். ஸ்லிப்பரியாக இருக்குது இல்லைன்னு சொல்ல, பட் இன்ஹேண்ட் ஃபீல் கொஞ்சம் ப்ரீமியமாக நல்லா இருக்குது. இன்னொரு ரெண்டு பேண்டோன் கலர் ஆப்ஷன்ஸ், அந்த ப்ளூ அதுக்கு ஃபேப்ரிக் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. க்ரீன் வந்து நம்ம டிப்பிக்கலாக பார்க்குற கிரிப்பி வீகன் லெதர். கேஸ் போட்டதுக்கப்புறம் razr sixty இப்படி தான் இருக்குது. பாக்ஸில் வேறு என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா ஒரு U S B type A to type C cable, ஃபைனலாக முப்பத்தி மூணு வாட் சார்ஜர் பாக்ஸ்லேயே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. கைஸ், டக்குன்னு பார்க்குறதுக்கு razr sixty பார்க்க razr fifty மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே டிமென்ஷன்ஸ் ஒன்று தான், டிஸ்பிளே சைஸஸ் உள்ளே இருக்கிறதும் சரி வெளில இருக்கிற பேனலும் சரி அதே சைஸ் தான். ஆனால் Motorola இங்கே சில முக்கியமான அப்கிரேட்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. வீடியோக்கு போவோம். நம்ம razr sixty பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த வீடியோ நான் Motorolaவோட கொலாபரேஷனில் பண்ணுறேன். ஸோ இது ஒரு ஃபுல் ரிவ்யூ கிடையாது, இந்த ஃபோனில் என்னெல்லாம் இருக்குங்கிற ஒரு ஹைலைட் வீடியோ. சரி, இப்போ நம்ம அப்கிரேட்ஸ்க்கு வருவோம். இப்போ ஃப்ளிப் ஃபோன்ஸ்னு வரையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேட்ரி. ஏன்னா ஸ்பேஸ் இதில் கம்மியாக இருக்கிறதுனால மோஸ்ட்டாக இந்த ஏரியாவில் நிறைய பிராண்ட்ஸ் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே razr sixty wait எதுவும் இன்க்ரீஸ் ஆகலை, ஆனால் Motorola battery கெப்பாசிட்டியை இப்போ நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் அதே முப்பது what wired, பதினஞ்சு what wireless charging retain பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங்கும் இருக்குது, ஏதாவது ஆக்சசரிஸ் டக்குன்னு சார்ஜ் பண்ணணும்னா. ஹிஞ்சை இங்கே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த தடவை டைட்டானியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாலு மடங்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது கிளைம். அஞ்சு லட்சம் ஃபிளிப்ஸ்க்கு டெஸ்ட் ஆயிருக்கு இந்த ஃபோன். ஐபி ரேட்டிங்கும் ஐபி ஃபோர் எயிட்டுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ அந்த அவுட்டர் ஸ்க்ரீனை கவர் பண்ணுற கிளாஸ் இந்த தடவை கொரில்லா கிளாஸ் விக்டஸ். உள்ள உள்ள டிஸ்பிளேக்கு யூடிஜி திக்னஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த க்ரீஸோட விசிபிலிட்டி razr ஃபிஃப்டியோட இங்கே கம்மியாக இருக்குது. அந்த ஃபோன்லேயே பெருசாக நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அதை இன்னமும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் அந்த க்ரீஸை நீங்கள் பார்க்கணுன்னா கரெக்டாக ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆங்கிளில் திருப்பி பார்த்தீங்கன்னா லைட் ரிஃப்ளெக்ட் ஆகல கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணுவீங்க. பட் நீங்கள் ஃபோனை யூஸ் பண்ணிட்டுருக்கையில இல்லை வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கையில நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இல்லை. ஏதாவது ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கையில கூட அந்த க்ரீஸை தொடையில கூட அது ஃபீல் பண்ணி நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இல்லை. Motorola இங்கே நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள display six point nine inch ten bit P OLED panel, full H D plus resolution, நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட், எல்டிபிஓ டெக்குக்கு சப்போர்ட் இருக்குது. ஸோ ரெஃப்ரெஷ் தேவைக்கேற்ற மாதிரி வேரி ஆகிக்கும் எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. இங்கே இன்னும் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க டால்பி அட்மோஸோட. ஸோ இதில் வீடியோஸ் பார்க்குறது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. கவர் டிஸ்பிளே இன்னும் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ் தான், அல்ட்ராவோட சின்னது தான். பட் ஃப்ளிப் ஃபோன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நல்ல பெரிய பேனல், கிட்டத்தட்ட ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன். ஸோ நல்ல பிக்சல் டென்ஸாக ஷார்ப்பாக இருக்குது. தொண்ணூறு ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் இருக்கிறதுனால யூஸ் பண்ணல ஸ்மூத்தாகவும் இருக்குது. ரெண்டு பேனல்ஸுமே நல்லா பிரைட்டாக இருக்குது. ஸோ அவுட்டோர் யூஸ்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ ஃப்ளிப் ஃபோன்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த கவர் ஸ்க்ரீன்ஸ் எவ்வளோ யூஸபிளாக இருக்குங்கிறது தான். ஸோ இந்த ஏரியாவில் Motorola எப்போவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. இங்கே ஆட் பண்ணுறதுக்கு நிறைய பேனல்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே இந்த ஆப்ஸ் பேனல்லேருந்து உங்களுக்கு எந்த ஆப்பை வேணுமோ கவர் ஸ்க்ரீனில் ரன் பண்ணுறதுக்கு நீங்கள் செட் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் தேவைக்கேற்ற மாதிரி அந்த ஆப் ஓரியன்டேஷனை மாற்றிக்கலாம். இந்த பாயிண்ட்டில் நீங்கள் ஃபோனை ஓப்பன் பண்ணிங்கன்னா விட்ட இடத்துலேருந்து பெரிய ஸ்க்ரீனில் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ அதோட ரிவர்ஸும் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஏதாவது ப்ரௌஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபோன் ஓப்பனாக இருக்கையில் ஃபோனை க்ளோஸ் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணணும்னா இங்கே ஸ்க்ரீன் ஆஃப் ஆகுது. பட் வேணும்னா நீங்கள் ஆப்ஸை கண்டினியூ பண்ணுறதுக்கு செட்டும் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு எஸ் ப்ளே பட்டன் அழுத்தணும், பட் விட்ட இடத்துலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணி பார்த்துக்கலாம். சரி, ஒரு ஒரு நேரமாக எனக்கு இது பண்ண தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மேனுவல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபோனை க்ளோஸ் பண்ணையில் இந்த ஐக்கான் இருக்கும், நீங்கள் ஸ்வைப் பண்ணிங்கன்னா வேணும்னா கண்டினியூ பண்ணிக்கலாம். எனக்கு இந்த இம்ப்ளிமெண்டேஷன் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது போக ப்ராப்பரான ஆல்வேஸ் ஆன் ஃபங்க்ஷனாலிட்டியும் கொடுக்குறாங்க. ஸ்க்ரீனை வந்து டென்ட் மோட், ஸ்டாண்ட் மோட்ஸ் ரெண்டுத்துக்குமே செட் பண்ணலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா. இந்த ஹிஞ்சும் நல்லா ரிஜிடாக இருக்குது. ஸோ பல ஆங்கிள்ஸ் ஹோல்ட் பண்ண முடியும். இந்த தடவை ரொம்ப ஃபன்னாக ஆனால் யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபீச்சர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்படி வச்சு ஷூட் பண்ணையில் வீடியோக்கு ஏர் ஜெஸ்டர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் பாமை காமிச்சிங்கன்னா கேமரா ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும். கையை மூடினீங்கன்னா பாஸ் ஆகும். திருப்பியும் கையை அப்படி ஓப்பன் பண்ணி காமிக்கல ரெஸ்யூம் ஆகும். உங்கள் ஃபிஸ்ட்டை காமிச்சு ஹோல்ட் பண்ணி அப்படியே மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரெக்கார்டிங் ஸ்டாப் ஆகிடும். இப்போ vlogs, reels அப்படி ஷூட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதுவும் வேற ஒரு கேமராமேன் தனியாக இல்லாமல் ஷூட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி இங்கே ஃபோர் கே வீடியோ ரெக்கார்டிங் இந்த ஃபோனில் நல்லா தான் இருக்குங்கிறதுனால. இது போக அந்த கேம்கார்டர் மோட் நம்ம ஏற்கனவே பார்த்தது, அதுவும் இங்கே அவைலபிளாக இருக்குது. எப்போவுமே மாதிரியே நல்லா தான் இருந்துச்சு யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ கேமரா ஹார்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா அது பெருசாக மாறல. இன்னமும் ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி, பதிமூணு மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. பட் Motorola வோட ப்ராசஸிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸ்கின் டோன்ஸ் பர்டிகுலராக கன்சிஸ்டண்ட்டாக நேச்சுரலாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. லோ லைட்டில் கூட பிரைமரி டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இப்போ அல்ட்ரா வைட்னு பார்த்தீங்கன்னா பிரைமரிக்கு ஓரளவுக்கு கலர் மேட்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஆட்டோ ஃபோக்கஸ் இருக்கிறதுனால மேக்ரோ ஷாட்ஸும் அதை வச்சு எடுக்க முடியும். இப்போ முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் நல்லா தான் இருந்தது. ஆனால் ஒரு ஃப்ளிப் ஃபோன்னு வரையில் நம்ம மோஸ்ட்டாக ரியர் கேமரா யூஸ் பண்ணியே செல்ஃபிஸ் எடுத்துப்போம். ஸோ இது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. அஃப்கோர்ஸ் நம்ம எச் சிக்ஸ்டி சீரீஸில் பார்த்தா moto ai two point ஓவும் இங்கே அவைலபிளாக இருக்குது. So update me, remember this அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் moto A I two உங்களுக்கு கண்டெக்ஸ்ட் பேஸ்ட் அசிஸ்டன்ஸ் ஆஃபர் பண்ணும். இது போக மற்ற ஃபீச்சர்ஸ், ஸ்டைல் சிங்க், உங்கள் ஸ்டைலை பேஸ் பண்ணி வால்பேப்பர்ஸ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு, இல்லை அந்த ஸ்மார்ட் கனெக்ட் ஃபங்க்ஷனாலிட்டி, இல்லை அந்த ஃப்ளாஷ் லைட் ட்ரிகர் பண்ணுறதுக்குள்ள ஜெஸ்டர், கேமரா ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள ஜெஸ்டர் எல்லாமே இங்கேயும் ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த Razr fifty hello U I Android fifteen மேலே பில்ட் பண்ண வெர்ஷனில் ரன் ஆகிட்டு இருக்கு. Motorola மூணு வருஷம் ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் Upgrades, நாலு வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸ் கொடுக்குறோன்னு ப்ராமிஸ் பண்ணுறாங்க. இப்போ டே டு டே பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக தான் இருந்துச்சு. இங்கே ஃப்ளாக்ஷிப் லெவல் எஸ்ஓசி அவங்க யூஸ் பண்ணாட்டியும் டே டு டே பர்ஃபார்மன்ஸில் எந்த குறையும் இல்லை. அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு சாலிடான மிட்ரேஞ்ச் எஸ்ஓசி, நாலு nanometer Dimensity seventy four hundred X. So ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ் பம்ப் இருக்குது போன ஜென்ரேஷனோட கம்பேர் பண்ணே இல்லை. டே டு டே யூசேஜ்க்கு மட்டும் இல்லை, கேஷுவல் கேமிங்க்கு கூட இங்கே பெருசாக பிரச்சனை இருக்கக்கூடாது. இருபது நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டுக்கு அப்புறமும் பெர்ஃபார்மன்ஸ் எதுவும் பெருசாக ட்ராப் ஆகலை. ப்ளஸ் razr sixty பெருசாக ஹீட் ஆகவும் இல்லை.
ஆனாலும் கேமிங் உங்களுக்கு ரொம்ப ப்ரையாரிட்டினா இது உங்களுக்கு கரெக்டான ஃபோன் கிடையாது. இப்போ இந்த razr sixty இந்தியாவில் நாற்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் ரேசர் ஃபிஃப்டியோட லான்ச் எம்எஸ்ஆர்பியோட பதினஞ்சாயிரம் ரூபா கம்மியாக. ஃப்ளிப்கார்ட், ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோர்ஸ் அப்புறம் motorola வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த razr sixty பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.